வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகாட்சரம். இது இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை. இயற்கை அரண் அட்சய பாத்திரம் திட்டத்தின் வாயிலாக தினமும் உணவு வழங்கப்பட்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா எர்ணாவூர் ஏ நாராயணன் எக்ஸ்எம்எல்ஏ, தலைவர் தமிழ்நாடு பனைமரத் தொழிலாளர் நலவாரியம், மாநில தலைவர் சமத்துவ மக்கள் கழகம் அவர்களின் அறுபத்தி எட்டாவது பிறந்த நாளிற்காக உணவு வழங்கப்பட்டது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்கள் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று தொடர்ந்து மக்கள் சேவைக்கு அடித்தளமாக இருக்க வணங்குகிறோம். நன்றி நண்பர்களே.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.